Welcome CHRIS LAND PROMOTER viewers subscriber. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் கோவில்விளை. நாகர்கோவிலிருந்து பீச் ரோடு வழியாக நீங்கள் வரும்போது கோவில்விளை ஊர் பகுதியில் தான் ஒரு 2 சென்டில் ஒரு அழகான வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. உடனே நம்ம வீடு போடுறதுக்கு மாதிரி இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. உடனே நம்ம வீடு போடலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 2 சென்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு 25 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அழகான இடம். தார் ரோடு போட்டிருக்காங்க. அந்த லேண்டுக்கு மின் பக்கத்தில் அழகாக தார் ரோடு போட்டிருக்காங்க. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை வந்து வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது தள்ளி தள்ளி எல்லாம் வீடுகள் இருக்குது. வீட்டு பக்கத்தில் தான் அந்த பிளாட்டு. இது ஒரு சாதாரண பிளாட்டு தான். பிளாட்டு அமைச்சு ஒரு 2 வருஷம் ஆச்சு. இப்போ அந்த பிளாட்டு வாங்கின நபர் நமக்கு ஒரு ரூபா தேவைக்காக அந்த 2 சென்ட் கொடுக்குறாங்க. இந்த 2 சென்ட் வீட்டு மனை விற்பனை பண்ணணும் அப்படி நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கோம். மொத்தம் 11 லட்ச ரூபா கேட்குறாங்க 2 சென்ட் வீட்டு மனைக்கு. அழகான வீட்டு மனை உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. வீடு உடனே போடலாம். ஒரு சதுரமான பிளாட்டாக தான் உங்களுக்கு வரும். இந்த வீட்டு மனை பக்கத்துலேயே உங்களுக்கு பெரிய ரோடு இருக்குது, தார் ரோடு இருக்குது. அதில் வண்டி பஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு போகுது, கார் எல்லாமே போகுது. நம்ம மனையிலேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அழகான வீட்டு மனை, விலை குறைஞ்ச ப்ரைஸில் நாகர்கோவில். நமக்கு நாகர்கோவில் சொல்லும்போது உங்களுக்கு கோவில்விளை பகுதியில் தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நாகர்கோவிலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அந்த பக்கம் வீட்டு மனை அந்த பக்கம் போகும்போது பறக்கையிலேருந்து நீங்கள் வரலாம். பறக்கையிலேருந்து நீங்கள் பில்லுவிளை வந்து திருநகர் வழியாக நம்ம கோயில் விளைக்கு வரலாம். இந்த பக்கம் வரும்போது பீச் ரோடு வழியாக வந்து நீங்கள் என்ஜிஓ காலனி முயிலவிளை தாண்டினாலே கோயில் விளை தான் உங்களுக்கு. இப்படி எல்லா பக்கமும் உங்களுக்கு நல்ல வசதி தான். பக்கத்துலேயே காலேஜ் இருக்குது, சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு பக்கத்துலேயே கார்டன் கோர்ட்டு ஸ்கூல் இருக்குது, இவான்ஸ் ஸ்கூல் இருக்குது. இப்படி பேங்கு பறக்கையில் உங்களுக்கு SBI bank இருக்குது. இப்படி எல்லா வசதியோட இந்த குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு வீட்டு மனை நீங்கள் வாங்கணும், வீடு போடணும், வாங்கி போட்டாலும் ஓகே தான். இல்லைன்னா வீடு வைக்கலாம். அப்படி நீங்கள் வீடு வைக்கிறதுக்கு இந்த வீட்டு மனை வாங்கினாலும் உங்களுக்கு நல்ல வீட்டு மனை தான். இல்லை நம்ம வாங்கி போட்டு சேல்ஸு பண்ணணும் அப்படி நீங்கள் நினச்சாலும் இந்த வீட்டு மனை வாங்கி போட்டு கொஞ்ச நாளில் உங்களுக்கு நல்ல ரேட்டு ஏறக்கூடிய இடம் தான். ஏன்னா இது வடக்கு திசையை பார்த்துருக்கு, பாதை உங்களுக்கு தார் ரோடு போட்டிருக்காங்க. இப்படி எல்லா சகல வசதியும் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. இடத்த பற்றி எந்த சந்தேகனாலும் நீங்கள் ஃபோன் அடித்து கேட்கலாம். ரொம்ப நேரம் ஃபோன் அடித்து நீங்கள் எடுக்கலைன்னா மறுபடியும் நீங்கள் அடிங்க. ஏன்னா உங்களை மாதிரி வியூவர்ஸ் அதிகமான வியூவர்ஸ் கால் பண்ணுவாங்க, அந்த நேரம் எடுக்க முடியாது. நீங்கள் அடிங்க, உங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து தருவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.